வணக்கம் நண்பர்களே, நான் வாஸ்து இன்ஜினியர் கிருஷ்ணராஜன். அண்ணன் தம்பி இருவரும் ஒரே இடத்துல இருக்காங்க. அதில் ஒருத்தர் வந்து வளர்ச்சி அடைகிறாரு, ஒருத்தர் வீழ்ச்சி அடைகிறாரு. அதுக்கு காரணமான வாஸ்து தவறுகள் என்ன? இந்த வீடியோ முழுவதும் பார்த்து தெரிஞ்சுக்கிடுங்க. இந்த வீடியோ என்னை ஃபாலோ பண்ணக்கூடிய ஒரு ஃபாலோவருக்கான ஒரு விழிப்புணர்வு வீடியோ. வீடியோ முழுவதும் பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் கொடுங்க, மற்றவங்களுக்கு இதை ஷேர் பண்ணுங்கள். இப்போ நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த படம் வந்து ஒரு வடக்கு பார்த்து கட்டப்பட்ட ஒரு ரெண்டு வீடு. ஸோ அண்ணன் தம்பி வீடு. இதில் வந்து கிழக்கு பகுதியில் இருக்கக்கூடியவர் தம்பியும் மேற்கு பகுதியில் இருக்கக்கூடியவர் அண்ணனாவும் இதில் குடியிருக்காங்க. யூஸ்வலாக நம்ம ஊரில் வந்து மூத்தவங்க மேலே அப்படின்ற ஒரு பொதுவான ஒரு எழுதப்படாத ஒரு விதி உண்டு. அதன் அடிப்படையில் மேலே அப்படின்றது நம்ம ஊருக்கு பக் நம்ம ஊரில் வந்து கிழக்கு மேற்காக பிரிக்கும்போது மேற்கு பக்கம் உள்ளவங்களுக்கு மேலேயும் கிழக்கு பக்கம் உள்ளதை வந்து கீழேயும் அப்படின்னு சொல்லி சொல்லி பிரிக்கப்படுறது உண்டு. வடக்கு தெற்காக பிரிக்கும் பொழுது வடக்கு பக்கம் உள்ளவங்களை கீழேயும் தெற்கு பக்கம் உள்ளவங்களை மேலேயும் அப்படின்னு சொல்லப்படுறது உண்டு. எப்பவுமே இந்த கீழ்ப்பகுதியை வந்து இளையவங்களுக்கும் மேல் பகுதியை மூத்தவங்களுக்கும் கொடுக்கறதா நம்ம ஊரில் வழக்கமாக வச்சுட்ருக்காங்க. ஸோ இதுக்குன்னு ஏதாவது தனிப்பட்ட சட்டங்கள் ஏதாவது சிவில் சாசனத்தில் இருக்கா அப்படின்னு கேட்டால், ஸோ எனக்கு தெரிஞ்சு இல்லை. எனக்கு நிறைய நண்பர்கள்ட்ட நம்ம கலந்து ஆலோசிக்கும் போது அப்படிப்பட்ட சட்டங்கள் எதுவும் இல்லை. அதில் வாரிசு அடிப்படையில் முன்னுரிமை கொடுப்பாங்க. அவங்க வந்து சொத்துக்களை எடுத்துக்கிட்டு பின்னாடி உள்ளவங்களுக்கு விட்டு கொடுப்பாங்க அப்படின்ற ஒரு நடைமுறை தான் இருக்குது. சரிங்க, நம்ம கிராமங்களில் வந்து இந்த கீழே மேலே சின்னவங்க பெரியவங்க எப்படின்னு பிரிக்கப்படுறது உண்டு. சரிங்க, இந்த படத்தில் பார்க்கக்கூடிய இந்த வீடு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அண்ணன் தம்பி வீடு. ரெண்டுமே வடக்கு முகமாக கட்டப்பட்ட ஒரு கட்டிடம். இந்த கட்டிடத்தில் உள்ள அமைப்புகள் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் வாஸ்துப்படி இருக்கும். இங்கே ஹால் இருக்குது, இங்கே தென்கிழக்கில் கிச்சன் இருக்குது, தென்மேற்கு மாஸ்டர் பெட்ரூமு, வாடி வடமேற்கு அடிஷனல் பெட்ரூமு, மத்தியத்தில் ஒரு டாய்லெட்டு, இது ஒரு போர்ஷன். அதே மாதிரி இன்னொரு வீடு இருக்குது. அதில் பெரிய மாறுதல் எதுவும் கிடையாது. ஆனால் இந்த வீட்டில் உள்ளவர் சிறப்பாக இருக்கார். இந்த வீட்டில் உள்ளவங்க ஒரு ஹெல்த் வைஸ் ரொம்ப சிரமத்துக்கு உட்பட்டு இருக்கிறாங்க. ஸோ காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த வீட்டில் வடக்கு கிழக்கு ரெண்டு பக்கமும் ஜன்னல் இருக்கும். சூரிய வெளிச்சம் ஆட்டோமேட்டிக்காக இந்த வீட்டுக்குள்ளே வரும். ஆனால் இந்த வீட்டுக்குள்ளே வருமானு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக வராது. காரணம் என்ன அப்படின்னா, இந்த நடுவில் இருக்கக்கூடிய இந்த சுவர் வந்து ரெண்டு பேர்த்துக்கும் பொது சுவராக வந்ததுனால இந்த வீட்டுக்காரருக்கு அது கிழக்கு அடைப்பட்ட வீடாக மாறி அந்த வீட்டுக்குள்ளே சூரிய வெளிச்சம் எப்பொழுதுமே இந்த வீட்டுக்கு வரவே வராது. சூரிய வெளிச்சம் வரல அப்படின்னா என்னென்ன விளைவுகள் ஏற்படும்? நம்ம என்னுடைய வீடியோ பல பதிவுகளில் நான் அதை பற்றி பேசியிருக்கேன். இந்த வீட்டில் இருக்கிறவங்க நோயாளி ஆயிடுவாங்க. ஹெல்த்து கண்டிப்பாக அவங்கக்கிட்ட ஹெல்த் இருக்காது, அதாவது ஆரோக்கியம் இருக்காது. இவங்க இந்த வீட்டில் உள்ளவங்க நோய் வாய்ப்பட்டுட்டாங்கன்னா அந்த நோயிலிருந்து அவங்க மீண்டு வர்றது கஷ்டமான விஷயம். ஒரு மாத்திரை சாப்பிட்டாலும் கூட அந்த மாத்திரை வேலை செய்யணும் அப்படின்னா அதுக்கு விட்டமின் டி வேணும் அப்படின்னு சொல்லுவோம். அப்போ இந்த வீட்டுக்குள்ளே சூரிய வெளிச்சம் பற்றாக்குறை ஏற்படும் போது இவங்க பெரிய சிக்கலில் மாட்டிக்கிறாங்க. ரெண்டு வீடும் ஒரே மாதிரி தானே இருக்குது, ரெண்டு வீடும் ஒரே கட்டமைப்பு உள்ள ஒரே மாதிரி தானே இருக்குது, ரெண்டும் ஒரே மாதிரி ஒரே ஒரே கொத்தனார் தானே கட்டி கொடுத்தாரு, ஒரே பூமியில தானே கட்டியிருக்கோம், அவர் நல்லா இருக்காரு, நாங்கள் நல்லா இல்லை அப்படின்னு புலம்பக்கூடிய கேசஸ்களை நம்ம நிறைய பார்த்துருக்கோம். அப்படி பார்க்கும்போது கிழக்கு அடைப்பட்ட வீட்டில் இருக்கிறவங்க நி நிரந்தரமாக சிரமப்படுறதையும் நம்மளால் பார்க்க முடியுது. இந்த படம் பார்த்தீங்கன்னா ஒரு கிழக்கு முகமாக கட்டப்பட்ட ஒரு அண்ணன் தம்பிக்குரிய ரெண்டு போர்ஷனு. இந்த ரெண்டுமே உள்ள அமைப்புகள் பார்த்தீங்கன்னா ஒரே மாதிரி இருக்கும். ரெண்டு பெட்ரூம் வச்சு ஒரு டாய்லெட் வச்சு, இதுலேயே ரெண்டு பெட்ரூம் வச்சு ஒரு டாய்லெட் வச்சுருக்காங்க. கிச்சனு கிச்சன் வச்சுருக்காங்க. வடகிழக்கில் ஹால் இருக்குது. கீழே கிழக்கு பக்கம் ரெண்டு வீட்டுக்குமே மெயின் டோர் இருக்குது. இந்த வீட்டுக்கு கிழக்கு பக்கம் ஒரு ஜன்னல் இருக்குது. இந்த வீட்டுக்கு கிழக்கு பக்கம் ஒரு ஜன்னல் இருக்குது. இந்த வீட்டுக்கு வடக்கு பக்கம் மட்டும் கூடுதலாக ஒரு ஜன்னல் இருக்குது. ஸோ இது இந்த ரெண்டு வீடுமே கிழக்கு பார்த்து கட்டப்பட்ட கட்டமைப்பு. இந்த வீட்டில் இருக்கிற வளமாக இருக்கார், இந்த வீட்டில் உள்ளவர் கஷ்டப்பட்டுட்டு இருக்கார். அதுவும் குறிப்பாக தெற்கு பகுதியில் உள்ள வீட்டில் உள்ளவங்க வந்து பணத்தால் கஷ்டப்படுறது நம்ம நிறைய இடங்கள்ல பார்க்க முடியுது. சரி, ரெண்டுமே வந்து கிழக்கு பார்த்த வீடு தான். ரெண்டு வாசலுமே கிழக்கு பார்த்து தான் இருக்குது. ரெண்டு இடமும் ஒரே இடத்துல பக்கத்து பக்கத்தில் தான் கட்டியிருக்கோம். தெற்கு பக்கம் உள்ள ஒரு அண்ணன் இருக்கார், வடக்கு பக்கம் உள்ள ஒரு தம்பி இருக்கார். ஆனால் தம்பி நல்லா வளமாக இருக்கார், நல்லா சவுண்டாக இருக்காரு, நிறைய பிஸ்னஸ்லாம் நிறையா பண்ணுறாரு, நிறைய பணம் சம்பாதிக்கிறாரு. ஆனால் தெற்கு பகுதியில் உள்ளவருக்கு பணப்பிரச்சனை ரொம்ப தலைவிரிச்சாடுது. ஸோ அதுக்கு என்ன காரணம்? இந்த வடக்கு பக்கம் உள்ள சுவர் புது சுவராக வந்து இங்கே ஜன்னல் இல்லை அப்படின்னாவே இந்த வீட்டில் உள்ளவங்க வாழ்நாள் முழுக்க பணத்துக்காக கஷ்டப்படுவாங்க. இதுன்னு சொல்கிறது ஒரு பலன், இன்னும் நிறைய பலன் இருக்குது. ஸோ அதனால் இந்த மாதிரி அண்ணன் தம்பி வீடுகள் கட்டும் பொழுது நடுவில் புது சுவராக வரும் பொழுது வடக்கு மூடப்பட்ட வீடாகவோ அது கிழக்கு மூடப்பட்ட வீடாகவோ இருந்தால் அந்த வீடு ஒரு தவறான கட்டமைப்பு. அந்த வீட்டில் உள்ளவங்க கஷ்டப்படுறதுக்கான வாய்ப்புகள் நிறைய உண்டு. சரிங்க, இதெல்லாமே நான் வந்து திசை சரியாக இருக்கும்போது, சரியான வடக்கு சரியான கிழக்காக இருக்கும்போது நான் சொல்லப்பட்ட பலன்கள் எல்லாமே ஒத்து வரும், பொருந்தும். ஒருவேளை திசை மாறி இருந்ததுன்னா அந்த பலன் பலன் பொருந்தாது. இதை விட இன்னும் நல்லாவும் இருக்கலாம் அல்லது மோசமாகவும் இருக்கலாம். ஓகே நண்பர்களே, இது வரைக்கும் அண்ணன் தம்பி ஒரே இடத்துல இருக்கும்போது வடக்கு அடைப்பட்ட கிழக்கு அடைப்பட்ட வீடாக இருக்கும்போது என்ன நடக்கும் அப்படின்றத வந்து இந்த வீடியோ உங்களுக்கு நான் விவரித்தேன். இப்போ உங்கள் மனசுக்குள்ள ஒரு கேள்வி வந்திருக்கும், தவறெல்லாம் சொல்லிட்டீங்க, சரியான அமைப்பை நீங்கள் சொல்லவே இல்லை அப்படின்னு. கொஞ்சம் பொறுமையாக இருங்க, வீடியோ முழுக்க நான் சொல்கிறேன். இனி பின்பகுதியில் இருக்கு, பார்த்து தெரிஞ்சுக்கிடுங்க. ஓகே, அண்ணன் தம்பி வீடு கட்டுறீங்க அப்படின்னா பாதுகாப்பாக கட்டணும் அப்படின்னா ஒன்று வந்து கீழே கட்டலாம், மேலே மேலே கட்டி உயரமாக கட்டிக்கிட்டே போகலாம். அதில் கீழே ஒருத்தர், மேலே ஒருத்தர், அதுக்கு மேலே ஒருத்தர் அப்படியும் இருக்கலாம். இதில் மூத்தவங்க கீழே இருக்கணும், இளையவங்க மேலே இருக்கணும் அப்படின்ற மாதிரிலாம் எதுவும் கிடையாது. உங்களுக்கு எது பிடிச்சிருக்கோ அப்படி இருக்கலாம். அடுத்தது கீழேயே பக்கத்து பக்கத்தில் வந்து ரெண்டு வீடாக மூணு வீடாக கட்டிக்கிறது. ஒரு வீட்டுக்கு இன்னொரு வீட்டுக்கு நிறைய இடைவெளி விட்டு தனித்தனி காம்பவுண்டு போட்டு தனித்தனி வீடுகளாக கட்டிக்கிறதும் சேஃபான ஒரு விஷயம். ஒருவேளை எங்களுக்கு இடம் கம்மியாக தான் சார் இருக்குது, ஆனால் பக்கத்து பக்கத்தில் நாங்கள் வீடு கட்டிக்கணும் அப்படின்னா அந்த இடத்த கொடுத்துட்டு இன்னொரு இடத்த வாங்கி வீடு கட்டிக்கிறதும் இதில் ஒரு பாதுகாப்பான விஷயம், சேஃபான விஷயம். ஓகே, வீடியோ பார்த்த நீங்கள் இந்த மாதிரி ஒரு வேளை ஒரே சொத்துல வந்து ஒருத்தர் அண்ணன் தம்பி ரெண்டு பேர் ஆளுக்கு ஒரு பகுதியில் இருந்துக்கிட்டு நீங்கள் சிரமப்படுறீங்க அப்படின்னா, ஸோ உங்கள் வீடு வடக்கு பார்த்த வீடா கிழக்கு பார்த்த வீடா, நீங்கள் எந்த பக்கம் அடைப்பட்ட வீட்டில் குடியிருக்கிறீங்க, உங்கள் பதிலை கமெண்டில் வந்து எழுதுங்க. வரும் நாட்களில் இந்த மாதிரியான வேற ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி. வணக்கம் நண்பர்களே, நான் வாஸ்து இன்ஜினியர் கிருஷ்ணராஜன். என்னுடைய பதினைந்து வருட அனுபவத்தை ரத்தின சுருக்கமாக மாஸ்டர் ஆஃப் வாஸ்து என்கிற தலைப்பில் இ புத்தகமாக வெளியிட்டிருக்கோம். இந்த புத்தகம் வந்து இப்போ அமேசான் கிண்டல்லையும் வாஸ்து இன்ஜினியர் அப்ளிகேஷன்லையும் இப்போ அவைலபிளாக இருக்குது. ஸோ தேவை இருக்கிறவங்க டவுன்லோட் பண்ணி பயனடையுங்க. அதனுடைய லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நன்றி.